தற்பொழுது வெளியாகிருக்கும் அண்மை செய்தி, ஜம்மு காஷ்மீர் முதல்வரிடம் வெள்ளப்பெருக்கால் ஏற்பட்ட சேதங்கள் குறித்து பிரதமர் மோடி அவர்கள் கேட்டறிந்துள்ளார். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். ஜம்மு காஷ்மீரில் நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கிறது. உயிரிழப்பு இந்த நிலச்சரிவில் 60ஆக அதிகரித்திருக்கிறது. இது தொடர்பாக ஜம்மு காஷ்மீரில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு மற்றும் உயிரிழப்பு தொடர்பாக பிரதமர் மோடி அவர்கள் கேட்டறிந்திருக்கிறார்கள். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களோடு சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன் இணைகிறார். வணக்கம் யோகேஸ்வரன், விவரங்களை வழங்கலாம்.
மாலதி, ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல கிஸ்துவார் அப்படின்ற பகுதியில நேற்று ஏற்பட்ட பெரும் மேக வெடிப்புல சிக்கியவர்களை மீட்கக்கூடிய பணிகள் என்பது தொடர்ந்து இரண்டாவது நாளாக இன்று நடைபெற்று வரக்கூடிய நிலையில உயிரிழந்தோருடைய எண்ணிக்கை என்பது 52இலிருந்து 60ஆக அதிகரித்திருப்பதாக ஜம்மு காஷ்மீர் அதிகாரிகள் தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக ஜம்மு காஷ்மீரினுடைய கிஸ்துவார் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சசோட்டி அப்படின்ற ஒரு கிராமத்துலதான் இந்த பெரும் மேக வெடிப்பு என்பது நேற்று பிற்பகல் ஏற்பட்டது. இந்த மேக வெடிப்பின் போது சசோட்டி அப்படின்ற பகுதியில தங்கியிருந்த யாத்ரீகர்கள், குறிப்பாக மச்சையில் சண்டி மாதா கோவிலுக்கு செல்வதற்காக அவர்கள் காத்திருந்த போது ஏற்பட்ட அந்த மேக வெடிப்புல தான் பலரும் சிக்கிக் கொண்ட நிலையில உடனடியாக NDRF, SDRF மற்றும் மாநிலத்தை சார்ந்திருக்கக்கூடிய பல்வேறு துறை அதிகாரிகள் எல்லாம் மீட்பு பணிகளை தொடங்கி இருந்தார்கள். மீட்பு பணிகள் நடைபெற நடைபெற உயிரிழந்தோருடைய எண்ணிக்கை என்பது தொடர்ந்து அதிகரித்து வந்த நிலையிலே நேற்று நள்ளிரவு வரை 40க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருக்கிறார்கள் என்ற விவரங்களை எல்லாம் ஜம்மு காஷ்மீர் நிர்வாகங்கள் வழங்கியிருந்தது. இந்த நிலையில்தான் சில மணி நேரங்களுக்கு முன்பாக வழங்கியிருக்கக்கூடிய அதிகாரப்பூர்வ தகவலின்படி 60 பேர் இதுவரை உயிரிழந்திருக்கிறார்கள். அதுல 2 பேர் CISF துணை ராணுவ படையை சேர்ந்த வீரர்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் 167 பேர் இதுவரை மீட்கப்பட்டிருக்கிறார்கள் என்றும் இவர்கள 38 பேருடைய நிலைமை என்பது கவலைக்கிடமாக இருக்கிறது என்ற விவரங்களையும் ஜம்மு காஷ்மீர் நிர்வாகம் தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையிலே பிரதமர் நரேந்திர மோடி ஜம்மு காஷ்மீர் மாநிலத்துடைய முதலமைச்சர் உமர் அப்துல்லாவை தொலைபேசி வாயிலாக தொடர்பு கொண்டு இந்த நிலவரங்கள் குறித்தெல்லாம் கேட்டு இருந்திருக்கிறார். அத்தோடு அங்கு மீட்பு பணிகளுக்கு தேவையான முழு உதவிகளையும் மத்திய அரசு வழங்குவதற்கு தயாராக இருக்கிறது. கூடுதல் உதவிகள் தேவைப்பட்டால் மத்திய அரசு உடனடியாக செய்வதற்கு தயாராக இருக்கிறது என்ற தகவலை எல்லாம் அவரிடம் தெரிவித்துக் கொண்டதாக அரசு தரப்பிலிருந்தும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இரண்டாவது நாளாக தொடர்ந்து வரக்கூடிய இந்த மீட்பு பணிகளின் போது அவ்வப்போது மழை என்பது பெய்து வருவதன் காரணமாக சில இடையூறுகள் இருக்கிறது என்ற விவரங்களை வழங்கியிருந்தாலும் கூட உள்ளே சிக்கியிருக்கக்கூடிய அனைவரையுமே மீட்கக்கூடிய பணிகள் என்பது முழுவீச்சில் நடைபெற்று வருவதாக ஜம்மு காஷ்மீர் அரசு தரப்பிலிருந்தும் விளக்கங்கள் கொடுக்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்க ஒன்று. மாலதி.
யோகேஸ்வரன், தொடர்பான விரிவான விவரங்களோடு இணைந்தமைக்கு நன்றி.